வணக்கம். savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி அவரது தாயார் தொடுத்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு. ஒரு நீதிபதி GR Swaminathan, இன்னொரு நீதிபதி பாலாஜி. இதில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. GR Swaminathan குண்டர் சட்டத்தை ரத்து பண்றதா அறிவிச்சிருக்காரு. அதே சமயத்தில் பாலாஜி இப்ப ரத்து பண்ண தேவையில்லை, இந்த ஆட்கொணர்வு மனுக்கு வந்து திமுக அரசு பதில் சொல்லட்டும், அவங்க பதில் சொன்ன பிறகு நம்ம ஒரு நிலைப்பாட்டை ஒரு எடுத்துக்கலாம், அதாவது தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண மறுத்திருக்கார். அப்ப 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இப்படி மாறுபட்ட தீர்ப்பு வந்துச்சுன்னா மூன்றாவது நீதிபதியை நோக்கி இந்த வழக்கின் விசாரணை நகர்த்தப்படும். அந்த அடிப்படையில் இந்த வழக்கின் விசாரணையும் நகர்த்தப்பட இருக்கு. அதே சமயத்துல savukku சங்கருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பும் இதுல இருக்கு. என்னன்னா GR சுவாமிநாதனும் பாலாஜியும் ஒருமித்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, கோயம்புத்தூர் சிறையிலேருந்து savukku சங்கரை புழல் சிறைக்கு மாத்திரலாம் அப்படிங்கிற தீர்ப்பு. அது வந்து அவருக்கு பெரிய ஆறுதலை கொடுத்திருக்கும் savukku சங்கருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் சிறைக்குள்ளதான் அவர் துன்புறுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்காரு. அவர் கை முறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் சிறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் தான் காரணம்னு பகிரங்கமா குற்றம் சுமத்தியிருந்தாரு. கோயம்புத்தூர் சிறைக்குள்ள வச்சு நான் சமாதி கட்ட போறேன்னு மிரட்டுறாரு, நான் சிறைக்குள்ளே கொல்லப்படலாம் அப்படிங்கிற அளவுக்கு savukku shankar வந்து தெரிவிச்சிருந்தார் அவர் வெளில வந்த சமயத்துல. இதுவும் இல்லாம அந்த செந்தில்குமார் மேல பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அவர் தான் சேலம் சிறைக்குள்ள பியூஷ் மனுஷ தாக்குனது. அப்புறம் வந்து புழல் சிறையில் இருக்கிறப்ப அங்கேயும் இதே போல சிறைவாசிகளை தாக்கி கொடுமைப்படுத்தி நிறையா பண்ணியிருக்காரு. அப்ப கோயம்புத்தூர் சிறைக்குள்ள எப்படி இன்னும் 10 மாத காலம் savukku shankar தாக்கு பிடிக்க போறாரு அப்படின்னு தான் வியப்பா பார்க்கப்பட்டுச்சு. இந்த சமயத்துல புழல் சிறைக்கு அவர் மாற்றப்பட இருக்கார். அப்படி மாற்றப்படுறப்ப இன்னொரு வினோதம் என்னன்னா, அங்கதான் செந்தில் பாலாஜி இருக்கார். எங்க? புழல் சிறையில. இந்த செந்தில் பாலாஜிக்கும் savukku சங்கருக்கும் 7ஆம் பொருத்தம். கடுமையா செந்தில் பாலாஜியை சாடி இதே savukku shankar பேசியிருக்காரு. செந்தில் பாலாஜியோட புதிய வீடுன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை முடியும்னு செல்ஃபி எடுத்து அந்த புகைப்படத்தையும் சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. savukku shankar பேசக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாது, அவருக்கு பேச்சுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு சிவில் கேஸே கொடுத்திருக்காரு செந்தில் பாலாஜி savukku shankar மேல. இப்படி savukku சங்கருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் வெளியே வந்து பெரிய லடாய், பெரிய மோதல். அந்த 2 பேரும் இப்ப புழல் சிறைக்குள்ள இருக்க போறாங்க. ஒரே சிறைக்குள்ள இருக்க போறாங்க. 2 பேரும் சந்திக்க வாய்ப்பு உண்டான்னா வாய்ப்பு உண்டு. அது சிறை அதிகாரிகளை பொறுத்து, செந்தில் பாலாஜி விருப்பத்தை பொறுத்து. செந்தில் பாலாஜி விரும்பினா சந்திக்க கூட வைக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோயம்புத்தூர் சிறையில தாக்கப்பட்டது போல, அச்சுறுத்தப்பட்டது போல, துன்புறுத்தப்பட்டது போல புழல் சிறையில் அதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா புழல் சிறையில் அந்த அளவுக்கு தாக்கப்படுற மாதிரி செய்தியெல்லாம் வரலை, அந்த அளவுக்கு கொடூரமாக நடத்தப்படுற மாதிரியும் தெரியலை. அதனால் வாய்ப்புகள் குறைவு. அப்போ இந்த வினோதம் ஒரு பக்கம், செந்தில் பாலாஜியும் சவுக்கு சங்கரும் ஒரே சிறைக்குள்ள இருக்க போகிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு, புழல் சிறைக்கு மாற்ற போகிறாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, நாம் பேசுகிறப்ப தொடர்ச்சியாக சொல்லி வந்தோம், எப்படி பார்த்தாலும் ஒரு 10-11 மாதம் ஆகிடுங்க, ஏங்க ஒரு வருஷம் கூட ஆகலாங்க அப்படிலாம் சொல்லி வந்தோம். savukku shankar வெளில வர்றதுக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம்னு எந்த அடிப்படையில் சொன்னோம்னா, savukku சங்கருக்கு வந்து குண்டாசு போடப்பட்டு, குண்டாசோட நடைமுறை என்னன்னா, குண்டாசு போடப்பட்ட உடனே அதை ரத்து செய்வதற்கான அதிகாரம் அரசோட தலைமைச் செயலாளருக்கு இருக்கு, tamilnadu அரசின் தலைமைச் செயலாளருக்கு இருக்கு. ஆனா அவர் ரத்து பண்ண வாய்ப்பு இல்லை. அடுத்தபடியா குண்ட சட்டம் ரத்தாகிறதுக்கு என்னன்னா, அட்வைசரி போர்டு எனப்படக்கூடிய அறிவுரை கழகம். அந்த அறிவுரை கழகத்தில் கொண்ட நேரெடுத்துவாங்க, ஆஜர் பண்ணுவாங்க. எப்படின்னா, ஒரு குண்ட சட்டம் போடப்பட்டு ஒரு 20 நாள் கழிச்சு அப்படி ஆஜர் பண்றப்ப அங்க வழக்கறிஞருக்கு வேலை இல்லை. அந்த குண்டாசு போடப்பட்டவர் அவரோட சொந்தக்காரங்க, ரத்த சொந்தம் யாராவது, இப்போ savukku சங்கர்னா அவரோட தாயார் போகலாம். அப்ப 2 அல்லது 3 நீதிபதிகள் இருப்பாங்க. அங்க வந்து இந்த குண்டாசுருக்கு பொருந்துமா, இவரை வந்து ஓராண்டு காலம் முடக்கி வைக்கலாமா, இவர் வெளில வந்தால் தொடர்ச்சியான குற்றச்செயலில் ஈடுபடுவாரா அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லை ஈடுபட மாட்டாரு அப்படின்னா அந்த குண்டாசை ரத்து பண்ணி விட்டுருவாங்க. ரத்து பண்ண சொல்லி அவங்க பரிந்துரை கொடுத்துருவாங்க. அதாவது பரிந்துரை கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளில் பிணை பெற்றார்னா, ஜாமீன் பெற்றார்னா, ஜாமீன் பெற்ற உடனே விடுதலை ஆகிக்கலாம். இவ்வளவுதான் நடைமுறை. இதுல பெரும்பாலும் அட்வைசரி போர்டில் வந்து குண்டாசை எப்போ உடையாது அப்படின்னா, அது அரசால கவனம் பெற்ற வழக்கு அப்படின்னா பெரும்பாலும் குண்டாசு உடையாது. இப்போ கவர்மெண்டே கேஸ் போடுது, முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பழிவாங்குற நோக்கத்தோடு போடுது அப்படின்னா அங்கே வந்து அட்வைசரி போர்டில் அறிவுரை கழகத்தை ரத்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஹைகோர்ட்டில் பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அட்வைசரி போர்டில் வந்து அவர் போனார்னா குண்டாசு உடையாது. அப்போ நீதிமன்றம் தான் போகணும், சென்னை உயர்நீதிமன்றம் போகணும். சென்னை உயர்நீதிமன்றம் போடுறது பிரச்சனை இல்லை. ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணி அது விசாரணைக்கு எடுக்கப்பட எப்படி பார்த்தாலும் 4-5 மாதம் ஆயிடும். அப்போ 4-5 மாதம் கழிச்சு தான் விசாரணைக்கே போகும். அப்பையும் வந்து திமுக அரசு கடும் எதிர்ப்புகளை தெரிவிக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் 5-6 மாதம் இழுத்துரும். இதுக்கிடையே அவர் மேலே போடப்பட்ட வழக்குகள் வேற, அதுக்கு வேற ஜாமீன் வாங்கணும், இதுக்கெல்லாம் காலம் இழுத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது என்ன வியப்புன்னா, அட்வைசரி போர்டு போறதுக்குள்ளேயே ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை எடுக்கப்பட்டுருச்சு. யாரு சிறப்பு கவனம் எடுத்ததுன்னா GR Swaminathan. இந்த குண்டாசு போடப்பட்டு அட்வைசரி போர்டில் குண்டாசு ரத்து செய்யப்படாதவங்கெல்லாம் அவங்க எப்படா வழக்கின் விசாரணை வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. நான் புழல் சிறையில் இருக்கிற வேலையில வந்து குண்டாசு எமர்ஜென்சி போடப்பட்டு எனக்கு வந்து அட்வைசரி போர்டிலே குண்டாசு உடஞ்சிருச்சு. ஆனால் அந்த அட்வைசரி போர்டில் உடையாம கோர்ட்டில் எப்போ வழக்கை விசாரணை வரணும்னு பார்த்துக்கிட்டு இருந்த சிறைவாசிகள்லாம் அங்கே சிறைக்குள்ளே பேசிட்டு இருப்பாங்க. இப்போ ரிட்டு மனு, அது ரிட்டு மனு தான் ஆட்கொணர்வு மனுங்கிறோம். வழக்கு விசாரணை எவ்வளோ ஓடி இருக்கு, எப்போ வந்து என்னோட வழக்கு வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து ரொம்ப கேள்வியாக கேட்பாங்க. அப்படி வந்து savukku shankar மீதான இந்த ஆட்கொணர்வு குண்டாஸ் போடப்பட்ட ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கு விசாரணை வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் வராது, அது வரவே ஒரு 4-5 மாதம் ஆகிடும் அப்படின்னு எதிர்பார்த்த வேளையில நேற்று எடுக்கப்பட்டு இன்னைக்கு தீர்ப்பே வழங்கப்பட்டுச்சு. அதில் ஒரு நீதிபதி கொண்ட அமர்வாக இருந்துச்சுன்னா குண்டாஸ் ரத்தா இருக்கும். 2 நீதிபதி கொண்ட அமர்வுங்கிறதுனால அவர் மாறுபட்ட கருத்தை பாலாஜி தெரிவித்ததால குண்டாஸ் ரத்து செய்யப்படலை. அப்போ இவ்வளவு சீக்கிரம் எடுக்கப்பட்டதே பெரிய வியப்பு. இவர் அட்வைசரி போர்டே போகாம ரிட் மனு மீதான விசாரணை எடுத்து அதுக்கு வந்து தீர்ப்பை நோக்கி நகர்றாங்க. பெரும்பாலும் tamilnadu ல போடப்படுற குண்டாஸ் எல்லாமே பழிவாங்க நோக்கோடு இல்லை ஒரு உள்நோக்கத்தோடய போடுறாங்க. இங்கே குண்டாஸ் போடப்பட்டு, குண்டாஸ்னா ஓராண்டு தடுப்பு காவல். ஒரு வெள்ளை விட்டா வந்து சமூகத்தில் வந்து குற்றச்செயல்கள் அரங்கேற்றம் செய்யப்படும், தேவையில்லாத சமூக அமைதி கெடும், தேவையில்லாத இதெல்லாம் ஏற்படும். இவரை தடுத்து முடக்கி வைக்கணுங்கிறதுக்காக போடப்படுற ஒன்று தான் அந்த தடுப்பு காவல், குண்டாஸ் தடுப்பு காவல். அது தனி வழக்கு கிடையாது, தடுப்பு காவல். அந்த தடுப்பு காவல் ஓராண்டு காலம். இல்லை, நான் ஓராண்டு காலம் தடுத்து வைக்கிற அளவுக்கு நான் பெரிய சமூகத்துக்கு வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய, பாதகம் விளைவிக்கக்கூடிய ஆள் இல்லைங்கிறத எடுத்துரைச்சா குண்டாஸ் உடைஞ்சிடும். இவ்வளவுதான் விஷயம். இதுல புட்டப் கேஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. எங்கன்னா வழக்கறிஞர்கள், காவல்துறையினர்லாம். ஏன்னா போலியாக போடப்படுற வழக்கு. இப்ப குண்டாஸ் வந்து எல்லார் மேலேயும் போட முடியாது, எல்லார் மேலேயும் போட முடியாது. ஒரு 7 குற்றம் சொல்றாங்க, ஒரு 7 குற்றம். அந்த குற்றங்கள் செஞ்சவங்க மேலதான் குண்டாஸ் போடலாம். கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, பாலியல் முறைகேட்டில் ஈடுபடுறவங்க, பாலியல் வன்முறையில் ஈடுபடுறவங்க, அப்புறம் வந்து வழிப்பறி செய்றவங்க, அப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து குற்றச்செயல் ஈடுபடுறவங்க, சமூக அமைதியை கெடுக்கிறவங்கன்னு ஒரு 7 வகை தான். அப்போ என்ன பண்றாங்க, ஒருத்தர் ஒரு வழக்கில் கைது பண்ணாங்கன்னா இந்த 7 குற்றத்தில் ஒண்ண போலியாக ஒரு வழக்கா புனைகிறாங்க. போலியாக ஒரு வழக்கா புனைஞ்சு குண்டாசை வந்து அவங்க மேலே பிரயோகிக்கிறாங்க. இப்படி பிரயோகிப்பதால தேவையில்லாம அவங்க சிறைக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. இப்போ என் மேல வந்து ஒரு வழக்கு போட்டப்ப என் மேல குண்டாசு போட்டாங்க. என்னை வந்து இந்த காவிரி போராட்டத்தில் வந்து IPL மைதானத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்யறப்ப காவல்துறை தாக்கியதாக என் மீது வழக்கு. என்னை வந்து 2018 மே மாதம் 18 இனப்படுகொலை நாள் அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சு, கந்தஞ்சாவடி கூட்டம் முடிஞ்சு அலுவலகத்துக்கு நாம் தமிழர் கட்சியோட தலைமை அலுவலகத்துக்கு திரும்புறப்ப அந்த டைட்டில் பார்க் வாசலில் வச்சு கைது பண்ணுறாங்க. கைது பண்ண வர்றாங்க, கைது பண்ணுறாங்க தெரிஞ்சு போச்சு. ஒத்துழைப்பு கொடுத்து நாம் அதில் போயிட்டோம், கைதுக்கு உடம்பட்டோம். ஆனால் அங்கே குண்டாசை மேலே போடப்பட்டப்ப எதை அடிப்படையில் குண்டாசு போட்டாங்க அப்படின்னு அந்த குண்டாசு புத்தகத்தை வாங்கி பார்த்தா, படித்து பார்த்தா அதில் ஒரு கதை புனையப்பட்டிருக்கு. முறையை கூட சொல்லியிருந்தேன் அந்த கதையை. அதாவது கைது பண்ண வந்தாங்க, நாங்கள் உணவகத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சமயத்தில் காவல்துறை சூழ்ந்து வர்றப்ப நான் கோபப்பட்டு ஒரு பாட்டில் உடைச்சு அவங்கள குத்த போனானா. அப்போ கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினானா. அப்போ கூடியிருந்த மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் தெரிச்சு ஓடினாங்க. அந்த தெரிச்சு ஓடினாங்கன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு குற்றம் வருது. என்னன்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல். அந்த பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல்ங்கிற பிரிவை போட்டு அந்த அடிப்படையில் என் மேல குண்டாசு. இப்படி பல பேர் மேலையும் போலியாக வழக்க புனைஞ்சு குண்டாசை போட்டு விடுறது. இது நீதித்துறைக்கு தெரிஞ்சு அவங்க பூரா குண்டாசை பூரா ரத்து பண்றது. இப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போடப்பட்ட குண்டாசுல 95 விழுக்காடு குண்டாசு எல்லாமே ரத்து செய்யப்படுது. 95 விழுக்காட்டுக்கு மேல. ஏன்னா எல்லாமே போலியாக புனையப்படும் தெரியுது. அப்ப இது எல்லாமே சட்டத்தை தவறாக பயன்படுத்துறதானே, அப்ப இது ஏற்புடையது அல்ல தானே. இந்திய தண்டனை சட்டம் இருக்கு, IPC, இந்திய தண்டனை சட்டத்தின்படி வழக்கு போடு, தேவைப்பட்டா கைது பண்ணு, வழக்கு நடக்கட்டும், அவர் சிறைக்கு போனார்னா பிணை பெற்று உள்ள வரட்டும், வழக்கு நடத்தட்டும், அது அவர் பாடு. இங்க தடுப்பு காவலுக்கான வேலை என்ன வந்துச்சு? சமூக அமைதியை கெடுக்கிற அளவுக்கு யார் இருக்கா? யார் இருக்காங்களோ அவங்கள கைது பண்ணுங்க, ஒரு தப்பும் இல்லை. மனக்கொலை செய்றவன், சமூக அமைதியை கெடுக்கிறவன், தொடர்ச்ச குற்றச்செயல் ஈடுபடுறவன், அவனை கைது பண்ணு, வரவேற்கிறோம். ஆனா அரசியல் பழிவாங்கும் போக்குக்கு குண்ட சட்டத்தை பிரயோகிப்பதை எப்படி ஏற்க முடியுங்கிறத நம்மளோட வாதம். அந்த அடிப்படையில savukku shankar மீது பெண் காவலர்களை தப்பா பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாருன்னு சொல்லிட்டு அவர் மேல போடப்பட்ட இந்திய தண்டனை சட்டத்தை, அந்த வழக்கை நாம வரவேற்கிறோம். அதே சமயத்துல இதுக்கு குண்ட சட்டம் தேவையானா தேவையில்லை. குண்ட சட்டங்கிற அளவுக்கு இது ஒருத்தே கிடையாது. ஆனா குண்ட சட்டம் போடப்பட்டது ஒரு அடக்குமுறை, ஒரு அரசியல் பழிவாங்கும் போக்கு. இதுல வந்து அவர் வந்து வெளில வர ஓராண்டு காலம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா விரைவிலேயே அவருக்கான விடுதலை வந்துடும் போல இருக்கு. இது என்ன கூத்தும்னா, இதே GR Swaminathan தான் ஏற்கனவே வந்து செப்டம்பர் 2022 நீதிபதிகள் குறித்து அவதூறாக கருத்து தெரிவிச்சான்னு சொல்லிட்டு அன்னைக்கு savukku சங்கரை சிறைப்படுத்தினது, 6 மாத காலம் சிறைப்படுத்த சொல்லி தண்டனை கொடுத்தது. இன்னைக்கு அவரே ரத்து பண்றதா அறிவிச்சிருக்காரு. அது பெரிய ஒரு வினோதம். அதை கடந்து என்னன்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நமக்கு வந்து இதில் அரசியல் செய்யவோ இதில் ஒன்றுமே இல்லை. நியாயமான முடிவுகள் எடுக்கப்படணும், மனித உரிமையை பேணப்படணும். நடவடிக்கைனா சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. savukku shankar பேசிய கருத்து தவறானது, அதற்கான கைது, வழக்கு, சிறைங்கிறத நம்ம ஏற்கிறோம். ஆனால் அரசியல் பழிவாங்கும் போக்கோடு செய்யப்படுற அநீதிகளை எதிர்க்கிறோம். அந்த அடிப்படையில் குண்ட சட்டம் போடப்பட்டது மிக தவறானது. அந்த குண்ட சட்டம் ரத்து செய்யப்பட்டால் இதே போல பழிவாங்கும் நோக்கோடு போடப்பட்ட எல்லா குண்டாசும் இதே போல கூடுதல் கவனம் கொடுத்து அந்த குண்டாசை ரத்து பண்ணணுங்கிறது ஒரு மாந்த உரிமையை பேணக்கூடிய எல்லாரோட கோரிக்கையுமா இருக்கு. அந்த வகையில் இந்த வழக்கின் முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அநேகமாக நம்ம ஓராண்டு காலகட்டம் சொன்னோம், ஓராண்டு காலகட்டம் வந்து வெளில வர முடியாது அப்படின்னு. அப்படி இல்லாமல் விரைவிலேயே இந்த குண்டாசு வழக்கின் விசாரணை அது வந்தப்ப அங்கே ரத்து செய்யப்பட்டால் அதுக்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய வழக்குகளை பிணை பெற்று அவர் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு என்ன சொல்றது, ஒரு 2 மாதத்துக்குள்ளே இதெல்லாம் நிகழ வாய்ப்பு உண்டு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், காத்திருப்போம்.